அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ ஹிக்மத்தன் வாஃபியா. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால நம்ம நல்ல முறையில் தஜ்வீதுடைய சட்டங்களை படிச்சுக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கடைசி நேரத்தை நெருங்கிட்டோம். ஆரம்பத்திலிருந்து மஹ்ரஜை சரி செய்கிறதுலேருந்து ஒவ்வொரு பாடங்களாக தஜ்வீதுடைய சட்டங்கள், மஹ்ரஜுடைய சட்டங்கள் இப்படி உள்ள ஒவ்வொன்றா பார்த்துட்டு இப்போ கடைசி நேரத்தில் இருக்கோம். இன்னும் இரண்டு பாடங்கள், ஒரு பாடம் தான் இருக்குது. இன்ஷால்லா இதோட நம்மளோட தஜ்வீத் கோர்ஸ் முடியுது. இன்ஷால்லா நான் காமில் கோர்ஸ், அசாசி கோர்ஸ் குழும நேயர்களுக்கு, இந்த யூடியூப் சேனலுடைய நேயர்களுக்கு நான் வைக்கக்கூடிய தாழ்வான வேண்டுகோள் என்ன அப்படின்னாக்கா, இதுவரைக்கும் பார்த்த பாடங்களை குரானில் பயிற்சி செய்வது தான் நம்முடைய நோக்கம். நம்ம எவ்வளவு பாடங்களை கவனித்தாலும், எவ்வளவு நேரம் நாம் இதுக்கு செலவிட்டாலும், அசல் நோக்கம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம நல்ல முறையில் குரானில் பயிற்சியை கொண்டு வரணும். இன்ஷால்லா வரக்கூடிய ரமதானில் முழுமையாக குரானை தஜ்வீத் முறையில் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் அனைவரும் தர வேண்டும். இன்னைக்குள்ள பாடத்தை பாருங்கள். வக்ஃபுடி சட்டங்கள். வக்ஃபுடி சட்டங்கள்லாம் என்ன அப்படின்னா, ஒன்று ஒன்று ரொம்ப சிம்பிளான சட்டம் தான். நம்ம வந்து குரான் ஓதிக்கிட்டே இருப்போம். ஒரு ஆயத்தை நிப்பாட்டுவோம். நிப்பாட்டும் பொழுது அதில் ஒரு அடையாளம் போட்டுப்போம். உதாரணத்துக்கு பாருங்களேன், அதுக்கு சூரத்துல் ஃபாத்தியா அல்ஹம்துலில்லாஹ் சூரா எடுத்தா கூட பாருங்க, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் நம்ம ஆக்சுவலி நம்ம குரான்ல பார்த்தோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன அப்படின்னு போட்டிருக்கோம். நூனுக்கு மேலே ஜபர் போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம ஜபர் என்ன செய்ய மாட்டோம், உச்சரிக்க மாட்டோம், மாறா சுக்கூன் வைப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானுர் ரஹீமி அப்படின்னு இருக்கும். அது சில பேர் இந்த சட்ட இந்த வக்ஃபு சட்டம் தெரியாத என்ன பண்ணிடுவாங்கனாக்கா, அர் ரஹ்மானுர் ரஹீமி மாலிகி யௌமித்தீனி அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுவாங்க. அது தப்பான விஷயம். தஜ்வீத் முறைப்படி தஜ்வீத் படி அது தவறு. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த இதை சரி செய்யணும். எப்படி எந்த எந்த எழுத்து, எந்த அடையாளம், ஒரு எழுத்துக்கு எந்த அடையாளம் இருக்குது அதை பார்த்து என்ன செய்வோம் அப்படின்னாக்கா, நம்ம நிப்பாட்டுற ஸ்டைலை மாற்றுவோம். இப்போ அதை பற்றி தான் நீங்கள் முக்கியமாக பார்க்க போகிறோம். இது நிறைய பேர் நம்ம நம்மள நிறைய பேர் இந்த தவறுகளை செய்கிறோம். இன்ஷால்லா இதுக்கு மேலே இந்த பாடம் கவனிச்சதுக்கப்புறம் அந்த தவறை செய்யக்கூடாது. இதுக்கு மொத்தம் நாலே நாலு சட்டம் இருக்குது வக்ஃபுடைய சட்டத்தை. அதை என்ன சட்டம் பார்த்துருவோமா இன்ஷால்லா. வக்ஃபுடைய சட்டம் பாருங்க, நல்லா மனசை பற்றி வச்சுக்கோங்க. நாலு சட்டம் இருக்குது. நாலு விதமாக நம்ம நிப்பாட்டுறது ஸ்டைலை மாற்றுவோம். பாருங்க, ஃபஸ்ட்டு பாரு ஃபஸ்ட்டு சட்டம் பாருங்க. வார்த்தையினுடைய கடைசியில ஜபர் இருந்துச்சுனாக்கா, ஜபர் இருந்தா அல்லது ஜேர் இருந்தா அல்லது பேஷ் இருந்தா அல்லது தோ ஜேர் இருந்தா தோ பேஷ் இருந்தா கடா ஜபர் நீட்டிட்டு இருக்கும்ல, அந்த கடா ஜபர் உல்டா பேஷ் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை சுக்கூடா மாத்தி வக்ஃபு செய்யணும். நல்லா பார்த்துக்கோங்க. ஜபரு, ஜேரு, பேஷு, தோ ஜேரு, தோ பேஷு, கடா ஜேரு, உல்டா பேஷு. சும்மா ஒரு உதாரணம் பார்த்துருவோமே, விளங்கிரும். உதாரணம் பாருங்க, ஹலக அப்படின்னு இருக்கு. ஆயத்து முடிக்க போறோம் அப்படின்னா ஹலக அப்படின்னு பாடக்கூடாது, அந்த சுக்குனா மாத்திடணும். ஹலக அதான் பில் கலமி ஜேர் இருக்கா, அவ எப்படி ஓதுன அதை பில் கலம். அஸ்ஸரா இரு அப்படின்னு இருக்கும். நம்ம நிப்பாட்டும் போது அஸ்ஸரா இர். அடுத்து மஷ்ஹூதின் அப்படின்னு சொல்லி இருக்கும். நம்ம என்ன சொல்லணும்? மஷ்ஹூது அப்படி சொல்லி சுக்கூன் சுத்தி நிப்பாட்டணும். அடுத்து மர்க்கும் தோஜு மர்கூம் தஆமிஹி அப்படின்னு பாட்டும் போது தஆமி அப்படின்னு பாட்டணும். அடுத்து சுபஹானஹு அப்படின்னு இருக்கும், உல்டா பேசியிருக்கோம். நம்ம என்ன சொன்னோம்? சுபஹானா சுக்கூன் வச்சிருக்கோம். அப்ப நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க. ஜபரு ஜேரு பேஷு, தோஜேரு தோ பேஷு, உல்டா ஜப் கடா ஜபரு உல்டா பேஷு, இதெல்லாம் இருந்துச்சுன்னா கடைசியா நம்ம கண்ணை மூடி சுக்கூன் போட்டுற வேண்டியதுதான். சுக்கூன் போட்டு நிப்பாட்ட வேண்டியதுதான். இது மொதல் சட்டம். அடுத்து ரெண்டாவது சட்டம் பாருங்க. வார்த்தையோட கடைசியில தோ ஜபர் இருந்துச்சுன்னா, அதாவது இந்த ரெண்டு தோ ரெண்டு ஜபர் இருந்துச்சு அப்படின்னா அதை அலிஃப் மத்தை போல வக்ஃபு செய்யணும். என்னது அலிஃப் மத்துனா என்னது பாத்துருவோமா? பாருங்க, ஒன்றும் இல்லை. இப்போ நல்லா இதெல்லாம் மனசு பதிச்சுங்க. புது சட்டம். ஆஹ் கடா தோ ஜபர் வச்சு முடிச்சிருக்காங்களா? அமாலன் அப்படின்னு பாடக்கூடாது. அமாலன் அப்படின்னு பாடக்கூடாது. அமாலா பாரு மத்து ஒரு அலிஃப் நீட்டி அமாலா. அழுதுரன் அப்படின்னு இருக்கு. அழுதுரன் அப்படி சொல்லக்கூடாது. அழுதுரா நிப்பாட்டும் பொழுது. சபபன் அப்படின்னு இருக்கா, அப்படி சொல்லக்கூடாது. சபபா நிப்பாட்டும் பொழுது. அடுத்து ஹுஸ்னா, நல்லா வலிக்கங்க. அப்போ தோஜபர் இருந்தா அலிஃப் மத்தை போல நீட்டி நிப்பாட்டணும். அமாலா அழுதுரா சபபா ஹுஸ்னா இப்படி பாட்டுன்னு இதை இப்படி செஞ்சால் கரெக்டாக ஓதுற அர்த்தம். அடுத்த சட்டம் பாருங்க. சட்டம் மூணு, வார்த்தையோட கடைசியில குண்டுத்தா இருந்துச்சுன்னா, அதாவது கப்பல் தா இருக்கும், அது பிரச்சனை நார்மல் சட்டம் தான். ஆனா குண்டுத்தா இருந்துச்சுன்னா அது எப்படி மாத்தணும்னாக்கா அதை ஹா போல மாத்திடணும். சுக்கூன் பெற்ற ஹா போல மாத்தி ஓதணும். எப்படி உதாரணத்துக்கு பார்க்குறோமா பாருங்க. உதாரணத்துக்கு அல் ஆஹிரதி அப்படின்னு இருக்கு. அது எப்படி பாடு? அல் ஆஹிரா நாதிரா நாதிரத்துன் அப்படின்னு இருக்கு. குண்டுத்தா இருக்கா, எந்த அடையாளம் இருந்தாலும் பரவாயில்ல, துன் தன் தின் எதுவா இருந்தாலும் நிப்பாட்டும் பொழுது அதை ஹா சுக்கூன் பெற்ற ஹா மாதிரி மாத்தி ஓதணும். உதாரணத்துக்கு நாதிரா முசதத்துன் இருக்கும், அது முசதா. ஹாசியாத்துன் அப்படின்னு இருக்கும், ஹாசியா நாசியாத்தின் காதிபா. இது மாதிரி எந்த உதாரணம் எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்ம நிப்பாட்ட போறோமா குண்டுத்தா இருக்கா, அது என்ன செஞ்சிடணும், கண்ணை மூடிட்டு சுக்கூன் பெற்ற ஹாவா மாற்றிக்க வேண்டியதுதான். இது மூணாவது சட்டம். அடுத்து நாலாவது சட்டம் பாருங்க, லாஸ்ட் சட்டம் இதான். வார்த்தையோட கடைசியில் கடா ஜபர் இருந்தாலோ அலிஃப் மத் இருந்தாலோ சுக்கூன் இருந்தாலோ எதுவுமே செய்யாம அப்படியே வக்ஃபு செஞ்சு ஓத வேண்டியதுதான். உதாரணத்துக்கு பார்த்துருவோமா? உதாரணம் பார்த்தா தான் வழங்கும். ஈமானுக்கும் சுக்கூன் இருக்கா, நீ படும்போது ஈமானுக்கும் நார்மலாக சொல்லுங்க.
அடுத்து பாருங்க, வதுஹாஹா அப்படி இருக்கா, அது அப்படியே வதுஹாஹா, அவ்வளோதான். இதா சஜா, இதா சஜா நிப்பாட்டிங்கன்னா அவ்வளோதான். அப்போது நல்லா பாருங்க, நாலே நாலு சட்டம் தான். இந்த நாலு சட்டத்தில் நீங்கள் மூணு சட்டத்தை மனசில் பதிச்சுட்டா மிச்ச சட்டத்தை ஈஸியாக விளங்கிடலாம். முதல் சட்டம் தோ ஜபர் இருந்தா அலிஃப் மத்த போல நிப்பாடு, அமாலா உதுரா இப்படின்னு பாட்டுன்னு. குண்டுத்தா இருக்கா சுக்கூன் பண்ற ஹாவை மாத்திரணும், ஆ ஹிரா நாதிரா அப்படி மாத்திரணும். அதே போல் இப்போ கடைசியாக பார்த்த சுக்கூனு கடா ஜபர் இதெல்லாம் இருந்தாக்கா அது அப்படியே எப்படி இருக்கோ அப்படியே ஓதிருங்க. வேற நம்ம எந்த மாற்றமும் செய்ய தேவையில்ல. மிச்சது எல்லாத்துக்குமே என்ன செய்வோம், நம்ம சுக்கூன் வச்சு ஓதிரும். ரொம்ப சிம்பிள் தான். விளங்கலன்னு நிச்சயம் தாராளமாக டவுட் கேளுங்க. அல்லாஹ் தஆலா வழங்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. பயிற்சி செஞ்சு அனுப்பிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.